இருந்தாங்க. சின்ன பசங்களா இருந்தானுங்க. அதுல ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்துக்கு அந்த பக்கம் ஒரு பையன் விழுந்துட்டான். சரிங்களா? ஒரு பாலத்துக்கு அந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தன் விழுந்துட்டான். இவங்க அஞ்சு பேரும் என்ன பண்ணாங்க தெரியுமா? வேக வேகமா ஓடியாந்து பாலத்துக்கு இந்த பக்கம் ஒருத்தன் படுத்திருக்கான், ஒருத்தன் குப்புற விழுந்துட்டான், ஒருத்தன் கையை நீட்டின மாதிரி தண்ணிக்குள்ள நிக்கிறான். வந்தவனை அப்படியே தூக்கிட்டாங்க. அவ்வளோ ஆச்சரியமா, சின்ன பசங்க தான், வேகமா. இல்லைன்னா அவன் இன்னைக்கு செத்தே போயிருப்பான், தண்ணியோட போயிருப்பான். டக்கு டக்குன்னு படுத்து அந்த கையை கரெக்டா பிடிச்சிட்டான். கையை பிடிச்ச உடனே அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும்ல. அந்த தண்ணிக்குள்ள அழிவுக்கு நேரம் போயிட்டு இருந்த அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்து, என் நண்பனுடைய கை. இன்னைக்கு நீங்க யார் கையை பிடிச்சிருக்கீங்க? ஆ? பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் நம்ம பிடிச்சிருக்கிறது வேற யாரையோ நம்பிக்கிட்டு இருப்போம். நான் ஒன்னே ஒன்று ஒரு அடையாளம் சொல்லட்டா? நீங்கள் கர்த்தரை நம்பியிருக்கீங்கிறதுக்கு ஒரு அடையாளம் சொல்லவா? நீங்கள் கர்த்தரை தான் நம்பியிருக்கீங்கன்னா நீங்கள் என்ன நடந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க. யார் என்ன சொன்னாலும் கூட பிறந்த அண்ணன் வருவான், இனிமே இங்கே வரு, உனக்கு இவ்வளோதான் செய்ய முடியும், இனிமேலாம் என்னை எதிர்பார்க்காத சொல்லிட்டு போனான்னா என்ன செய்வீங்க? குதூகலம் கொண்டாட்டமே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாராவது ஒண்ணு சொல்லிட்டு நீங்க துக்கப்படுறீங்கன்னா நீங்க அவங்கள நம்பி இருக்கீங்கன்னு அர்த்தம். கர்த்தர் சொல்ல, நான் உன்னை கைவிடாது இருப்பேன், போதும் ஆண்டவரே, எனக்கு வேற யாரும் தேவையில்லை ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில யாரும் எனக்கு வேணாம், நீங்க இருக்கிறீங்க, அதுவே எனக்கு ஆறுதல். இங்க ஆண்டவர் சொல்ற, உன் நடுவிலே வாசம் பண்ணி உன்னை கைவிடாது இருப்பேன். எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக
முறியடிக்கப்படாதபடிக்கு
முறியடிக்கப்படாதபடிக்கு.
ஏறி போகாதிருங்கள்.
ம் இது ஒரு எச்சரிப்பு.
கர்த்தர் உங்கள் நடுவில் இரார்.
கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்க மாட்டார். நீங்க உங்க சத்துருக்களுக்கு முன்பதாக முறியடிக்காதபடி அங்க போகாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கணும்னா நீங்க இந்த இடத்துல தரித்திருங்கள் அப்படின்னு மோசே ஜனங்களை எச்சரிக்கிறார். இப்போ உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்க கூட இருக்கிறத மட்டும்தான் நீங்க சிந்திக்கணும். ஆமென், அல்லேலூயா. யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாராங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். ஒரு சபைக்கு போறீங்களா, அந்த சபையில கர்த்தர் இருக்கிறாரான்னு பார்க்கணும். ஒரு பாஸ்டர்கிட்ட ஜெபிக்கிறீங்களா, அந்த பாஸ்டர் கூட கர்த்தர் இருக்கிறாரான்னு பார்க்கணும். உங்க குடும்பத்தை நடத்துறீங்களா, இந்த நாள் கர்த்தர் என் கூட இருக்கிறாரான்னு பார்க்கணும். கர்த்தர் உங்க கூட எப்படி இருப்பார் தெரியுமா? வார்த்தையா இருப்பார், நம்பிக்கையா இருப்பார். அப்புறம் அடுத்து நேரம் முடிஞ்சிருச்சு எனக்கு, நமக்கு திருவிருந்து இருக்கனால வேக வேகமா நம்ம கடைசி பகுதிக்கு வந்துட்டேன். கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லுங்க. இனி அப்படின்னா இது வரைக்கும் பார்த்துருக்கிறீங்க, இனிமே நீங்க தீங்க பார்க்க மாட்டீங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம நம்பிக்கையோட சந்தோஷமா போறதுக்கான வார்த்தை.